முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நாற்பத்தோராவது நினைவு தினம் நாடு முழுவதும் இன்று அனுசரிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டெரிக் சந்திப்பில் உள்ள முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து காங்கிரஸ் கட்சியினர் தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்தனர். இதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையம் அருகில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவருமான சுப்பிரமணியன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை அடுத்து பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தஞ்சை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் விஜய் ராஜேந்திரன் தலைமையில் பழைய பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவேந்தல் நிகழ்ச்சியும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாள் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
மட்டுமல்லாமல் இந்த நாட்டினுடைய
மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் பறக்கும் படை பாலு தலைமையில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
அன்னை இந்திரா காந்தியின் புகழ், அன்னை சோனியா காந்தி.
தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சி எஸ் முரளிதரன் மற்றும் மாவட்ட மகிழா காங்கிரஸ் தலைவி பிரீத்தி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த உபகரணங்கள் வழங்கப்பட்டது. சேலத்தில் அகில இந்திய ராகுல் விளையாட்டு மற்றும் தற்காப்பு கலை கூட்டமைப்பு தலைவர் விஜய் லட்சுமணன் தலைமையில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். சிவகாசி மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் தலைமையில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரி இந்திரா சதுக்கத்தில் உள்ள அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.